கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் GK5204. பெயர் கௌதம். V.V.I.P. படிப்பு ME civil environment engineering. வயது 27. கொங்கு வெள்ளாள கவுண்டர். விளையன்குலம். சுத்த ஜாதகம். கடகம் ராசி. பூசம் நட்சத்திரம். தொழில் விவரம்: சுயதொழில், Business contractor. மாத வருமானம் 2 லட்சம். சொத்து விபரம்: Polytechnic college complex, commercial site, பூமி 10 ஏக்கர், வாடகை 2 லட்சம். எதிர்பார்ப்பு: எனி டிகிரி, மருத்துவர், நல்ல குடும்பம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 5204 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.